பெற்றியால் தவம் முன் செய்தான் ஆயினும் பிறப்பின் சார்பால் குற்றமே குணமா வாழ்வான் கொடுமையே தலை நின்றான் விற்தொழில் விரலின் மிக்கான் வெஞ்சின மடங்கல் போல்வான் மற்றவன் குறிஞ்சி வாழ்க்கை மனைவியும் தத்தை என்பாள். அடுத்து சொல்றாரு, இவரை காட்டும் போதே ஒரு சேக்கிழாருடைய நெஞ்சம் அப்படியே நெகிழ்ந்து போச்சு. எவ்வளோ பெரிய புண்ணியம் செஞ்சவர் தெரியுமாங்க இவர் அப்படி காட்டுறார். ஏன் ஏங்க இவ்வளோ நேரம் அவரை கொடுமை செய்கிறவர், கொலை பண்ணுறவர், குத்துவார் அப்படி. ஆமாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் அது இருக்குது. ஆனால் இவர் பெரும் தவத்துக்குரியவர். ஏன் இந்த இந்த வரலாற்றினுடைய நாயகர் யாரோ அவரை பெற்றெடுக்கக்கூடிய புண்ணியம் பெற்றவர். இந்த வேடர் கூட்டத்தில் அந்த உடுப்பூரில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் புண்ணியம் யாருக்கு மிக்கு இருக்குன்னு சிவபெருமான் பார்த்தார். நாகனுக்குத்தான் இருக்குது. எனவே அவரை கொண்டாந்து எங்கே பிறக்க வச்சார்? நாகனுடைய மனைவியாரின் மடிவயிற்ற பிறக்குமாறு செய்தார். இதே தான் நமக்கும். நாம் செஞ்ச பாவ புண்ணியத்தில் அப்படி தூக்கி பார்த்து எந்த பெற்றோர்கிட்ட கொண்டு போட்டால் இவன் வேணால் சரியா போட கொண்டு அப்படின்னு போட்டோம். நாமெல்லாம் பட்ட தீட்டுறதுக்காக போட்டு நம்மளாம் த படாத பாடுபட்டுட்ருக்குறோம் இல்லைங்களா? நம்ம கதை வேறு. ஆனால் வினை அடிப்படை தான். நம்மளும் பிறந்தது அப்படித்தான். நமக்கு வினை கணக்கு எடுத்து பார்த்து ஃபைல் எடுத்து பார்த்து சரி இந்த பிறவிக்கு இவனை எப்படி கொடுக்கலாம் எப்படிலாம் கொடுக்கலாம் அப்படின்னு போட்டு உள்ளே போட்டதுனால இன்னைக்கு இங்கே வந்து சிக்கியிருக்க, தப்பிக்க முடியாமல் வந்து சிக்கியிருக்கிறோம் இல்லைங்களா? இது நமக்கு, அது அவருக்கானது. ஆனால் சொன்னார், சொல்ல காட்டும்போதே பாருங்கள், பெற்றியால் தவம் முன்பு செய்தான். இந்த நாகன் பெரும் தவத்துக்குரியவனுங்க. எப்போ முன்னையே பெருந்தவம் செஞ்சு வச்சிருக்கிறான். அப்புறம் ஏங்க இப்படி இருக்கிறாங்க? இல்லைங்க, தவம் என்னமோ பெரிய தவம், அது முன்ன செஞ்சது. ஆனால் அவன் பிறந்தது வேடுவர் குலம் என்பதனால குலத்துக்கு ஏற்ற தொழிலை செய்வதனால கொடுமையே தலை நின்றுட்டான். என்ன பண்ணுறதுங்க, நாய் வேஷம் போட்டாச்சு, குறைச்சித்தான் ஆகணும், வாழை ஆட்டித்தானே ஆகணும். சொல்கிறோமா இல்லையா? நம்ம என்ன பண்ணுறதுங்க, வேஷத்தை போட்டாச்சு, குழஞ்சி குழஞ்சி குறைச்சி குறைச்சி நிற்குதா? ஆமாம், இருக்கணும், வேறு வழி இல்லை. எனவே அது மாதிரி தான் இப்போ இவருக்கு பிறப்பு புண்ணியம் செய்தவர் ஏற்கனவே. ஆனால் பிறப்பு என்னமோ வேடர் கூட்டத்தில் பிறக்கக்கூடிய சூழல் அமைந்தது. எனவே அதன் சார்பு காரணமாக இப்போ நல்ல ஒரு குறிப்பு பாருங்க.
தவம் முன்பு செய்யப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் சார்பு வேடர் சார்பு. இப்போ தவம் வேலை செய்கிறது, சார்பும் வேலை செய்கிறது. இங்கே தவத்தின் பயனாக கண்ணப்பரை பெற்றெடுக்கிற தவம். சார்பு என்பது வேடர் சார்பு என்பதனால கொல்லு எரி குத்தே தொழிலாக போச்சு. ரெண்டும் இருக்குது அவர்கிட்ட. யாருக்கிட்ட? நாகனிடத்தில். அந்த மாதிரி தான் நம்ம இடத்துல குணம் நாடி குற்றம் நாடி அவற்று மிகை நாடி மிக்க கோளர். எனவே நம்மகிட்டையும் வேடருக்குரிய இயல்பு நம்மகிட்டையும் இருக்குது, புண்ணியத்தின் வாசனையும் இருக்குது. எது எப்போ வேலை செய்யுன்னு தான் தெரிய மாட்டேங்குது. இது இப்போ வேலை செய்யுது, அது அப்போ வேலை செய்யுதுன்னு தெரியல. ஆனால் ரெண்டும் இருக்குது, நாமளும் மறுக்க முடியாது. ஆனால் அவரளவுக்கு தவம் இல்லை. நாம் என்ன கண்ணப்பர் போன்ற மகனையாக பெற்று எடுத்து வச்சிருக்கோம்? நம்ம கண்ணை எடுக்கிற மகனைத்தான் பெற்று வச்சிருக்கிறோம்ல, நம்ம கண்ணை அப்புக்கிற கண்ண மகனையாக பெற்று வச்சிருக்கிறோம். அவளெல்லாம் ஒன்றும் தவம் செய்யலை. நாம நம்ம தவத்தில் கொஞ்சம் அங்கங்கே ஓட்டை இருக்குதுல்ல. இல்லைங்க, தவமே ஓட்டை தான். அதில் தவத்தில் ஓட்டையெல்லாம் இல்லை, தவமே ஓட்டையாக தான் இருக்குது. எனவே நம்ம கணக்கு அப்படி இருக்குது, இங்கே அப்படி இல்லை. அதனால் சொன்னார், தவம் முன் செய்தான், முன்னை பிறப்பிலேயே பெரும் தவத்தை செய்தவனுங்க. அதனால் அவர் தவம் எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்ணப்பரை வைத்துக்கொண்டு. சரி, அப்போ தவத்தின் அடிப்படையில் நல்ல வேலை தானே செய்யணும். ஆமாங்க, உயிர் சார்ந்ததின் வண்ணமாதலும். என்ன பண்ணுது, வேடர் கூட்டத்தில் வந்துட்டான். அதனால அந்த குலத்துக்கேற்ப சார்பு காரணமாக என்ன பண்ண, பிறப்பின் சார்பால். இதாங்க திருக்குறள். சார்பு உணர்ந்து சார்பு கட ஒழுகின் சாதரு மத்தை சாதரா நோய். இது அத்தனையும் சைவ சித்தாந்தம். இந்த குரட்பா மெய் உணர்தல் இருக்குது. முப்பத்தி ஆறாவது அதிகாரம் மெய் உணர்தல். அதில் வச்சிருக்கிறார் வள்ளுவ பெருந்தகை. இதை சார்புன்னு வச்சிருக்கிறார். அந்த சார்பு எப்படி இருக்கணும்? நீங்கள் நீங்கள் யார் என்பதை உணர்ந்து அந்த சார்புக்குரியவரோடு பழகுனாத்தான் உங்களுடைய பழைய சார்பு காணாமல் போகும். அதை விட்டு போட்டு நான் இப்படித்தான் இருப்பேன், நான் இப்படித்தான் இருப்பேன், நான் இப்படித்தான் இருப்பேன்னா வீணாக போயிடுவோன்ட்டார். சார்பு உணர்ந்து முதல்ல நீ யார் என்பதை உணர். நாம் யார்? சித்து அல்ல, அசித்து அல்ல. நாம் யார்? சதசத்து. ஆன்மா என்று சொல்லக்கூடியது பரம்பொருளாக இறைவனும் அல்ல, பாசமாகிய சடமும் அல்ல. அறிவித்தால் அறிகிற அறிவு நமக்கு அறிவு. அப்போ நாம் என்ன பண்ணோம்? சார்ந்ததின் வண்ணமாதல். அப்போ சிவச்சார்பு உடையவரோடு சார்ந்தவன்னா சிவம் நம்மிடத்துல ஒரு நாள் விளங்கும். அதை விட்டு விட்டு பாசச்சார்பவரோடு போய் சேர்ந்தீங்கன்னா பாசம் நம்மை மறைக்கும். அவ்வளோதான். அது உங்கள் கையில் இருக்குது. ஏன் இதை வந்து இறைவன் தன் கையில் வச்சுக்கல, நம்மகிட்ட விட்டுட்டார், சுதந்திரமாக விட்டார். நீ எந்த பக்கம் போன்னு நினைக்கிற போப்பா, லெஃப்ட்டு போறியா ரைட் போறியா போ.
அவ்வளோதான். நீங்கள் லெஃப்ட் போனால் இப்படி அதுக்கு ஏன் எதை சார்கிறீர்களோ அந்த சார்பு உங்களுக்கு வரும். நீங்கள் வலிமையானவராக இருந்தால் உங்கள் சார்பு அவருக்கு வரும். ஆனால் நமக்கு தெரியாதே. உதாரணத்துக்கு, தம்பி இந்த பையன்லாம் கொஞ்சம் மோசமான பையன்பா, அவங்க கூட போய் சேராத அப்படின்னு நான் அவங்கள திருத்திடுவேம்மா. வீராப்பு பேசும்போது என்ன, நான் அவங்கள திரு நீ வலிமையாக இருந்தால் உன்னால் அவன் திருந்தி வந்து உன் சார்பை பெற்றுடுவான். ஒருவேளை அவன் வலிமையாக இருந்தானா அவன் சார்பு உனக்கு வந்துடும், நீ வீணாக போயிடும். நமக்கு வலிமையாக இருக்கா இல்லையா நமக்கு தெரியலையே, அதுதானே பிரச்சனை. இப்போ இது இதுதான் நிலை. நீங்கள் உலகியல்ல புராணம் காப்பியம் எல்லாத்துலேயும் பார்க்கலாம். நீங்கள் சார்பு ஒரு மனிதனை மாற்றும். அதுக்கு நிறைய எடுத்துக்காட்டு சொல்லலாம். சும்மா ஒரு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்ல வச்சுக்கோங்களேன். தசரதன் அவருடைய நிலை என்னன்னு பார்த்தாங்க. அவருக்கு ஒரு மகன், நாலு பேர், அதில் ஒருவர் ராமன். இப்போ அவர் பிறந்தது வேணால் அங்கே, ஆனால் வளர்ந்ததெல்லாம் வசிட்டர் இடத்துல. இப்போ பிறந்த சார்பு அப்படின்னு வச்சுக்கிட்டா ராமனும் பல திருமணம் செய்திருக்கணும். இல்லை, வளர்ந்த இடத்தினுடைய சார்பு வந்ததுனால அவன் ஒரு திருமணத்தோடு தன் வாழ்க்கையை நிறைவு செய்யும். இதாங்க சார்புக்குரிய க கருத்து சொல்லணும்னா மிகச்சிறிய சான்று. நீங்கள் க காப்பியத்துக்குள்ள நீங்கள் எப்படி வேணாலும் பார்த்து கொள்ளலாம். ஒரு சார்பு, தந்தையின் சார்பு மகனிடத்தில் இருக்குமானால் ராமனும் தசரதனை போல நிறைய திருமணத்துக்குரியவராக இருந்திருக்கணும். அப்படி இல்லை. ஏன் அவர் இப்படி இருந்தார்? அவருடைய ஆசிரியர் அப்படி, அதனால் அப்படி. ஏன் வளர்ந்தது வசிட்டர் இடத்துல. அவர் யாரு? ஒரு முனி புங்கவர். எனவே ஒரு தவசீலர். அவரோடு சேர்ந்து அவரோடு பயணித்து ஆசிரம வாழ்க்கை, குருகுல வாழ்க்கை வாழ்ந்ததுனால அவருக்கு அவருடைய சார்பு வந்தது. எனவே ஏகபத்தினி விரதன் என்ற பெருமைக்குரியவராக ஆனார். ஒரு மனிதனுக்கு சார்பு எவ்வளவு இன்றியமையாதது அப்படின்னு பார்க்குறோம். நீங்கள் சில நேரங்களில் குணமே மேலோங்கி நிற்கும் சார்பை கடந்து அப்படின்னா, அந்த வலிமையாக நின்றுச்சுன்னா இது நீங்கள் அப்படியே அந்த காப்பியங்கள் அங்கே எங்கேயாவது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். எனவே சார்பு இன்றியமையாதது. வன் பார்த்தான் பனங்காட்டூர் என்ற தேவாரத்தில் இறைவனை சார்பு உணராதார் சார்பு என்னே பாடுறார் சுந்தரமூர்த்தி சாமி. சார்பு உணராதார் சார்பு என்னே அப்படின்னு கேட்கிறார். அப்போ நாம் எப்போ சிவநெறிக்கு வருகிறோமோ நம்ம சார்பு சிவச்சார்பாக இருக்க பழகும்.
அந்த பழக்கம்தான் உலகியல் சார்பிலிருந்து நம்மளை வெளியே கொண்டு வரும். நீங்கள் இதை விட்டுட்டு பிடிக்க முடியாது, இதை பிடிக்க பிடிக்க அதை விட்டுடும். இதுதான் அறிவினுடைய தன்மை. எனவே பற்ற பற்ற ஒரு பற்று விடும். இறைவனை பற்ற பற்றத்தான் பாசப்பற்று விடும். நீங்கள் பாசத்தை விட்டுட்டு பதியை பற்ற முடியாது. பதியை பற்ற பற்ற பாசம் விடும். இதுதான் அந்த இலக்கணம்ங்க. அதனால் சொன்னார், பிறப்பின் சார்பால் எப்படிப்பட்டது? குற்றம் செய்வார்ல, குற்றமே செய்வார். அந்த ஏகாரம் கொடுக்கிற குற்றமே அவருக்கு குணம். குணம் நாடி குற்றம் நாடின்னு இல்லை, இருப்பது ஒன்றே ஒன்று தான். இருப்பது எது? குற்றமே குணமாக கொண்டார். குணமே குற்றம் இல்லை, குற்றமே குணமாக கொள்பவன் எப்படி? கொடுமையே தலை நின்றான். தே தலைவர்கிட்ட கூட நிறுத்திடுவேன் அப்படின்னா போதும். ஏன்? அவர் பிடித்த கொடுமைக்குரிய ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறவர். யார் தப்பு பண்ண போடு பட்டாசு தீட்டிடுவார். அதனால கொடுமையே தலை நின்றார். இதெல்லாம் நாகன் அப்படின்னா அப்படி காட்டுறார். அவர் கொலை தொழில் புரிபவர்கள், கொடுமைக்குரியவர்கள், புலித்தோல் ஆடை உடுத்துகிறவர்கள், இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழல். இப்படிப்பட்ட அந்த தலைவனாக இருக்கக்கூடிய நாகன் வில் தொழில் விரலின் மிக்கான். இந்த வில் வித்தையில பெரிய ஆளுங்க. அதான் வில் தொழில் விரலின் மிக்கான். விரல் அப்படின்னா ஆற்றல், பெருமை. வில் தொழில் விரலின் மிக்கான். வெஞ்சின மடங்கல் போல்வான். எப்படி ஆண் சிங்கம் போன்றவன் அவன். காட்டும்போது ஆண் சிங்கம், மடங்கல் அப்படின்னா சிங்கம்னு அர்த்தம். ஆண் சிங்கம் போன்றவன் நாகன் அப்படின்னார். சரி, மற்றவன் குறிஞ்சி வாழ்க்கை. இது மலையும் மலை சார்ந்த வாழ்க்கை. இப்போ மலையும் மலை சார்ந்த பகுதிக்கு குறிஞ்சின்னு பேர். எனவே அவங்க வாழ்கிற வாழ்க்கை குறிஞ்சி வாழ்க்கை. அப்போ அந்த தொல்காப்பியம் காட்டுகிற இலக்கணம் அமைந்த வாழ்க்கை. அதனால் குறிஞ்சி வாழ்க்கை. அவனுக்கு ஒரு மனைவி இருந்தாங்க. அவங்க பேர் என்ன? தத்தை. மற்றவன் மனைவியும் யாரு? தத்தை என்பார் அப்படின்னு. ஆக தத்தை என்பது மனைவியாருடைய பெயர். சரி, அவங்க எப்படிப்பட்டவங்க அடுத்து சொல்ல பாருங்க.